வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவார்பட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இஸ்லாமிய சொத்துக்கள், குறிப்பாக பள்ளிவாசலுடைய சொத்துக்கள், இஸ்லாமியோட சொத்துக்கள் வேறு, இஸ்லாமியருக்கென்று உண்டான பள்ளிவாசல் சொத்துக்கள் என்பது வேறு. சில பேர் வந்து கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருப்பாங்க. அவைகளை வந்து கொஞ்சம் வச்சுட்டு மிச்சத்தை வந்து தன்னுடைய மனோ திருப்திக்காக என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசல் பேர் வந்து தானமாக எழுதி கொடுத்துருவாங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அனாதையாக இருக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள், கோடிக்கணக்கில் சொத்து வச்சிருப்பாங்க. அந்த ஒரு சொத்தை வந்து பள்ளி வாசலுக்கு, மசூதிகளுக்கு, இஸ்லாமிய மசூதிகளுக்கு எழுதி வச்சுட்டு இறந்து போயிடுவாங்க. இன்னும் சில பேர் உயிரோடு இருக்கும்போதே அதை தானமாக கொடுத்து விடுவார்கள். இந்த மாதிரி எல்லா மதத்திலையுமே உண்டு. இஸ்லாமிய மதத்திலேயும் உண்டு, இந்து மதத்திலேயும் உண்டு, கிறிஸ்துவ மதத்திலேயும் உண்டு. இந்து மதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பல கோடிக்கணக்கான சொத்துக்கள் அதை வந்து இன்னைக்கு வந்து சேகர் பாபு ஐயா வந்து ஒழுங்குபடுத்திட்டு வர்றாரு. அதை வைத்து பிழைக்கும் ஒரு கூட்டத்துக்கு இன்னைக்கு சாட்டை அடி கொடுத்த ஒரே நபர் அப்படின்னா சேகர் பாபு, திமுக இந்து நலத்துறை அமைச்சர். அப்புறம் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பல தங்கங்களையா உருக்கி, ஆமா, அதையும் சில திருடர்கள் இருக்கானுங்கல்ல, திருடக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. தெய்வத்தை வணங்கிக்கிட்டே திருடக்கூடிய ஒரு கூட்டம், தனி கூட்டம் இருக்கு. அந்த மாதிரி கூட்டத்துக்கு வந்து சாட்டையடி மீண்டும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அதில் சொத்துக்கள்லாம் வந்து உருக்கி அந்த தங்கத்தை எல்லாம் ஒரு கிராம் கணக்கு போட்டு என்ன எத்தனை பவுன் இருக்குங்கிற மதிப்பு கொடுத்து அதை வந்து வங்கிகள் ஒப்படைத்து ஒரு கணக்கு பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு சூழல். அதே மாதிரி கிறிஸ்துவ மதத்திலே இருக்கு. சர்ச்சுக்கு எத்தனையோ பேர் எழுதி வச்சு இறந்து போயிடுவாங்க. அப்புறம் மிகப்பெரிய ஒரு ட்ரஸ்ட்டுங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சமயத்தை அதற்கு எழுதி வச்சு இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் பலவிதமான விஷயங்கள் இருக்கு. அது அவரவர்களுடைய பிரியம், அவர்களுடைய மனோநிலை, அவர்களுடைய முரண்பாடு. அதன் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் வந்து இஸ்லாமிய சொத்துக்களை வந்து பள்ளிவாசலுக்கு தான தர்மமாக, அங்க இருக்கக்கூடிய ஜமாத்துக்கு தான தர்மமாக, பொதுவா இருக்கக்கூடிய அந்த ஜமாத்து கமிட்டிக்கு பொறுப்பு கொடுத்துட்டு அவங்க இறந்து போயிடுவாங்க.
அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அந்த வக்பு அந்த சொத்துக்கள் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படின்னா பள்ளிவாசலுக்கு தான் சொந்தமானது. அதை விற்க முடியாது, வாங்க முடியாது, பட்டா கிடையாது, தரமாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்துல அதை பரிபாலனம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து வக்பு வாரியம் அப்படின்னு அமைக்கப்பட்டது. அந்த வக்பு வாரியம்ங்கிறது வந்து இல்லை அப்படின்னா இஸ்லாமிய சொத்துக்களும் கொள்ளையடிக்க இன்னைக்கும் சும்மா கிடையாது. பல இஸ்லாமியர்களும் வந்து கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய சொத்துக்களை. ஆமா, நிறைய பேர் இன்னைக்கும் வந்து பள்ளிவாசல் சொத்துக்களை வாழ்ந்துகிட்டே இருந்தாலும் கூட சரியா வாடகைலாம் கொடுக்கறதெல்லாம் கிடையாது. பல மசூதிகளுக்கு போனா வெளியே போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க, பார்க்கலாம். ஆமா, குறிப்பிட்ட நபர்களை பேரை போட்டு இவர்கள் இவர்கள் வந்து இத்தனை மாசம் பாக்கி, அதனால வந்து உடனே வந்து பள்ளிவாசலுக்கு சந்தா இது வாடகை செலுத்தணும் அப்படின்னு போட்டு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது. வக்பு வாரியம்னு ஒன்று இருந்தே வந்து திருடர்கள் ஒன்று இருந்துட்டு தான் எல்லா மதத்தையும் இருக்கிறாங்க. இந்து நலத்துறை, மற்றபடி கிறிஸ்துவ அமைப்பு, இந்த எல்லாத்துலையும் இருந்துட்டு இருக்க சமயத்துல இஸ்லாமிய வக்பு வாரியத்திற்கென்று ஒரு தனிப்பட்ட சொத்துக்கள் அது வந்து வக்பு வாரியத்தை ஒப்படைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அரசினரால். அதற்கு வந்து அதிகாரம் இல்லாமல் செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு மசோதாவை கொண்டு வரப்போவதாக பாஜக அரசு அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. வக்பு வாரியத்திற்கு எந்த ஒரு அதிகாரமும் இருக்கக்கூடாது, அதனுடைய அதிகாரத்தை குறைக்கும் வண்ணமாக புதிய மசோதாவை கொண்டு வர்றதுக்கு இன்னைக்கு வந்து பாஜக அரசு திட்டமிட்டு இருக்கு. பாருங்க, எங்கெல்லாம் வந்து தங்களுடைய பாசிச கொள்கையை நுழைக்கிறாங்க பாருங்க. இஸ்லாமிய சொத்து ஒரு இஸ்லாமியன் வந்து விருப்பப்பட்டு தன்னுடைய பள்ளிவாசலுக்கு ஊருக்கு பொதுவா இருக்கக்கூடிய அந்த ஜமாத் அமைப்புக்கு கொடுத்துட்டு போறாரு, எழுதிட்டு போயிடுறாரு, முடிஞ்சு போச்சு. அதற்கு அதிகாரம் என்று தனிப்பட்ட முறையில் இருக்கும் பட்சத்தில் அதை குறைக்கக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் வந்து பாசிச கும்பலுடைய சனாதன போக்கு வேலை தானே. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் தானே. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இதன் அடிப்படையில இந்துத்துவ கொள்கைகளை செயல்படுத்த நினைப்பதாகவும் ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில இந்துத்துவா கொள்கையை வந்து உள்ளே நுழைப்பது, சொத்துக்களுக்கு எதிராக வந்து செயல்படுவது, சொத்துக்களை வந்து அப்புறம் அவங்க எந்த அளவுக்கு சட்ட ரீதியா போட்டு புடுங்க போறாங்களா அப்படிங்கிறது தெரியல, வரும் காலங்கள்லாம் தெரியும். இந்த மாதிரி வந்து கேவலமான ஒரு செயல்பாடுகள் வந்து இன்னைக்கு பாஜக அரசு ஈடுபட்டு கொண்டிருப்பதாக ஒரு தகவல். இதற்கென்று ஒரு அவசர மசோதாவை கொண்டு வந்து வக்பு வாரியத்தினுடைய அந்த அதிகாரத்தை குறைச்சிட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆகும்? வக்பு வாரிய சொத்துக்களை வந்து யாரும் வந்து ஒரு கரெக்டா வந்து மெயின்டைன் பண்ண முடியாது. அதற்கென்று சில விஷயங்கள் இருக்கும் பட்சத்துல அரசுக்கு அதிகமான ஒரு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டாலுமே பரவாயில்ல, அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. பட்டு அதனுடைய அதிகாரங்களை வந்து வக்பு வாரிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்துல குறையக்கூடிய அளவுக்கு என்ன இருக்கு, ஏற்றுக்கொள்ள முடியாது இல்லையா? பாருங்க, ஒரு விஷயத்தை வந்து ஒரு பாசிச கும்பல், ஒரு சனாதன போக்குள்ள இந்த மத்திய அரசு எப்படியெல்லாம் ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிராக தன்னுடைய கருத்தை நுழைக்கிறாங்க பாருங்க. எல்லா வகையிலுமே அப்படித்தான். ஆமா, ஏகப்பட்ட வகையில அடுக்கிக்கிட்டே போகலாம். இது சம்பந்தம் ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்ம போட்டாச்சு. இருந்தாலுமே அவர்களுடைய குறி வந்து இன்னைக்கு இஸ்லாமியர் நோக்கி தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வந்து கேவலமான ஒரு சூழல். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், அசாம்ல வந்து அங்க இருக்கக்கூடிய பாஜக மாநில அரசு, அங்க அந்த மாநிலத்தை பாஜக அரசு ஆண்டுகிட்டு இருக்கு அசாம் மாநிலத்துல. அதாவது ஹிமந்த பிஸ்வா சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் வந்து முதலமைச்சர் பாஜக. அவர் வந்து புதுசா ஒரு சட்டம் கொண்டு வர போறாங்க. அதாவது லவ் ஜிகாத். ஆமா, அந்த வழக்குகளுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுப்பதாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர போறாங்க. லவ் ஜிகாத் அப்படின்னா என்ன? இந்து பெண்ணை வந்து இஸ்லாமியன் காதலிக்கிறான், காதலிக்கல, இல்ல அந்த இந்து பெண் வந்து மனமொத்து இஸ்லாமியனோடு செல்கிறது, அல்ல அந்த இந்து பையனை வந்து இஸ்லாமிய பையனை வந்து இந்து மத பெண்ணை வந்து காதலிக்கிறாரு, காதலிக்காம போறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல கல்யாணம் பண்ணக்கூடிய சமயத்துல இது வந்து லவ் ஜிகாத் தான். அவரவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு அவரவர்களுடைய துணைகளை தேடிக்கொள்கிறார். இதுல எதுக்கு மதத்தை நுழைச்சுக்கிட்டு, புரியுதுங்களா? லவ் ஜிகாத் அப்படின்னா இஸ்லாமிய பையன் வந்து ஒரு இந்து பெண்ணை வந்து திருமணம் செய்து கொள்வதான். யூபியில கூட சொன்னார், 2024 இப்ப முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால ஒரு தேர்தல் அறிக்கை மாதிரியே வந்து யோகி வெளியிட்டார், லவ் ஜிஹாத்துக்கு கடுமையான சட்ட திட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படின்னு. அதை வந்து இன்னைக்கு ஹேமந்த் பிஸ்வா சர்மா அசாம்ல கொண்டு வர போறாங்க. அதாவது ஆயுள் தண்டனை. ஆமா, எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு சட்டம் பாருங்க. எல்லாமே நார்மலா பார்க்கின்ற போது இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து அரேபியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் கிடையாது. இங்கிருந்து மதம் மாறியவர்கள், இங்கிருந்து மதம் மாறியவர்கள். இப்ப பாருங்க, 1955ல இருந்து 2015 வரைக்கும் 43% மேல இஸ்லாமிய மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிருக்கு. காரணம் என்ன? அரேபியாவிலிருந்து வந்தவர்களா, இல்ல மக்காவிலிருந்து நடைபயணமா இந்தியாவுக்குள்ள பூந்துட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. இங்க இருக்கக்கூடிய இந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள், புத்த மக்கள் சொல்லிட்டு வேற்று மத நண்பர்கள் வந்து அந்த மதம் பிடித்து கொண்டது அப்படிங்கிறதுக்காக மதம் மாறுறாங்க, அவ்வளவுதான். அது அவரவர்களுடைய பிரியம். அப்ப இந்த இடத்துல வந்து மத சுதந்திரமின்மை இருக்குல்ல.
அசாம்ல லவ்ஜிகாத் அப்படிங்கிற கான்செப்டுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறப்ப இது எவ்வளவு கொடூரமான ஒரு விஷயம். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குதா இது இந்திய ஜனநாயக நாட்டுல? எப்படியெல்லாம் பாருங்க, மிக கேவலமான மோசமான ஒரு பாஜக அரசு நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது இதுதான் வந்து அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.